அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்க நிறைய பேர் பார்த்து அமல் செய்வாங்க. அதுக்கு நீங்கள் காரணமாக அமையலாம். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சிறப்பான, அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துஆவில் கண்டிப்பாக எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு துஆ. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இதை ஈமானோடும் நம்பிக்கையோடும் அந்த உறுதியோடும் நீங்கள் ஓதி நீங்கள் கேட்கும்போது அல்லாஹத்தாலா எதை கேட்டாலும் அல்லாஹத்தாலா அதுவும் பொறுப்பேற்று நடத்தி கொடுக்குறான்னா பாருங்கள். நீங்கள் எந்த தேவைக்காக அல்லாஹ்விடத்தில் கண்ணீரோடு நீங்கள் கேட்குறீங்களோ அல்லாஹத்தாலா அந்த தேவையை அவனே பொறுப்பேற்று நடத்தி கொடுக்குறான். அவ்வளவு சிறப்பு பெற்ற ஒரே வார்த்தை தான், சின்ன ஒரு துஆ தான். இந்த சின்ன துஆவில் அவ்வளவு சிறப்பு இருக்குது. ஆனாலும் நம்ம ஓதுறதும் இல்லை, நம்முடைய துஆவில் சேர்க்கிறதும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களோடும் கண்ணீரோடும் நம்ம வாழ்க்கையை கடந்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகள் நிறைவேறாதா, நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாதா, நம்முடைய கஷ்டங்கள் நீங்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடும் கவலையோடும் துக்கங்களோடும் இருந்து கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களை, எவ்வளோ துன்பங்களை, சோதனை அல்லாஹத்தாலா தான் ஏற்படுத்துகிறான். அதை தீர்த்து வைக்கக்கூடிய வல்லநாயனும் அல்லாஹத்தாலா தான் இருக்கிறான். இன்ஷால்லா நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள், கவலைகள், இனி எது வந்தாலுமே சரி, இந்த துஆவை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது நம்முடைய கவலையெல்லாம் நீக்கி நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அல்லாஹத்தாலா நல்ல முறையில் ஏற்படுத்துவான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துஆ, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஈமானோடு, ஈமானில் உறுதியோடு இந்த ஒரு அமலை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ரொம்ப நீங்கள் சிறப்பாக செய்யும்போது அல்லாஹத்தாலா உங்களுக்கு சிறப்பாக அமைத்து தருவான். அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு அமலும் கூட இந்த திருக்குர்ஆனுடைய வசனத்தை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கும். அல்லாஹுவை நம்ம நெருங்கும் போது, அதுவும் இந்த ஒரு வசனத்தின் மூலமாக நம்ம நெருங்கும் போது நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹத்தாலா நீக்கி கொடுக்குறான். நமக்கு எல்லாத்தையுமே அல்லாஹத்தாலா லேசாக்கி கொடுக்குறான். இந்த ஒரு அமலை நீங்கள் செய்து வரும்போது உங்களுக்கு முதல்ல செய்ய வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் செய்ய செய்ய ஈஸியாயிரும். அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்குறானே, அப்போ நான் கண்டிப்பாக இன்னும் ஓதுவேன், அல்லாஹ்விடத்தில் இன்னும் நான் கேட்பேன்னு சொல்லிட்டு இன்னும் வந்து அதிக அளவில் நீங்கள் இந்த துஆவின் மூலமாக கேட்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ நிறைய பிரச்சனைகளை நீங்கள் ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டிருக்கிறீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் சொல்ல முடியாத ஒரு பெரிய தொகையால் கடன் பிரச்சனையால் மாட்டி கொண்டு இருப்பீங்க. கடன் பிரச்சனையால் ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் கூட வராது. தினமும் நம்ம யோசிச்சுக்கிட்டே அந்த கடன் பிரச்சனை எப்படியாவது நீக்கணுமேன்னு சொல்லிட்டு கடன் கண்ணீரோடு கவலையோடு ரொம்ப சோர்வோடும் இன்னும் சிக்கலோடும் நம்ம இருந்து கொண்டு இருப்போம். அந்த கடன் பிரச்சனை எப்படியாவது நீக்கணும்னு சொல்லிட்டு இதை நம்ம ஓதி கேட்கும்போது அல்லாஹால அந்த கடன் பிரச்சனை நீக்கி கொடுப்பான். உங்களுடைய ஹாஜத்து என்னவோ அல்லாஹ்விடத்தில் அதை நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய ஈமானோடு உறுதியோடு கேட்கும்போது உங்களுடைய தேவையை அல்லாஹால நிறைவேற்றி கொடுப்பான். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே இருக்காது. இன்னும் சொல்ல போனால் ஒரு சிலருக்கு திருமண தடை இருக்கும். எவ்வளவுதான் வந்து நம்ம முயற்சி செஞ்சாலுமே அந்த திருமண தடை வந்து நின்று கொண்டே தான் இருக்கும். அதுக்கான ஒரு நல்ல வரன் கூட வராமல் இருக்கும். நீங்கள் இதை நீங்கள் ஓதி கேட்கும்போது, அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பிய, அதுவும் எப்போதுமே அவங்களுடைய துஆவில் இருக்கக்கூடிய ஒன்று, இதை நீங்கள் ஓதி கேட்கும்போது அந்த திருமண தடையும் நீங்கும், வீட்டில் ஒற்றுமை கிடைக்கும், பரக்கத்து ஏற்படும். வீட்டில் அடிக்கடி பிரச்சனை வருது, இதுக்கு என்னதான் தீர்வுன்னு நம்ம சொல்லிட்டு நினச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அல்லாஹால அந்த வீட்டில் ஒற்றுமையை கொடுப்பான். இன்னும் சொல்லப்போனால் வருமானம் வருமானம் தான் நிறைய பேருக்கு வந்து வருமானத்தில் வந்து ஒரு பரக்கத்து இருந்தால் மட்டும்தான் இன்னும் அல்லாஹால அதிகரித்து கொடுப்பான். அந்த வருமானத்தில் அல்லாஹால பரக்கத்தை கொடுப்பான். இன்னும் வந்து வீட்டில் அல்லாஹால ரிசுக்கை ஏற்படுத்தி கொடுப்பான். நீங்கள் எந்த தேவைக்காக அல்லாஹ்விடத்தில் முன்வைத்து கேட்கிறீங்களோ அல்லாஹால அதை நிறைவேற்றி கொடுப்பான். கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து இப்போ எக்ஸாம்லாம் நடக்குது, நீட் எக்ஸாம் நடக்குது, துஆ செய்யுங்கன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் நீங்கள் ஓதி கேட்கும்போது எக்ஸாம்லேயும் சரி, நீங்கள் எந்த தேவைக்காக கடனுக்காகவும் சரி, திருமண தடைக்காகவும் சரி, குழந்தை பாக்கியத்திற்காகவும் சரி, அல்லாஹ்விடத்தில் இதை கையேந்தி கண்ணீரோடு கேட்கும்போது, அதுவும் இந்த துஆவின் மூலம் கேட்கும்போது அல்லாஹால நிச்சயம் கொடுப்பான். ஏன் நான் இப்படி சொல்கிறேன், இவ்வளவு சொல்கிறேன் அப்படின்னா, அல்லாஹ் தாலாவின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சிறப்பையும் இந்த துஆவின் மூலமாக சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். இந்த துஆவை நோயுற்றவர் ஒருவர் இந்த துஆவை ஓதும்போது அல்லாஹால ஒரு மலக்கை அவரிடத்துல நியமிக்கிறான். இந்த துஆவை யார் வந்து காலையிலும் இன்னும் இரவிலும் ஒரு பத்து முறை ஓதுறாங்களோ அவருடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ்வே பொறுப்பேற்று நடத்தி தருகிறான். இதுவும் இந்த துஆவை நம்ம பத்து தடவை ஓதும்போது நம்முடைய கவலை உடைய துக்கத்துடைய எழுபது கதவுகளை அல்லாஹால அடைத்து விடுகிறான். ஹஜ்ரத் மஹூல் ரஹ்மத்துல்லாஹி அவங்க கூறியிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், எவ்வளவு வந்து ஒரு அற்புதமான சிறப்புகளை கொண்ட ஒரு துஆவாக இருக்குன்னு பாருங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த துஆவை நாம் ஓதும் போதே அல்லாஹால நமக்கு வரக்கூடிய எழுபது வகையான கஷ்டத்தை நீக்குகிறான். இந்த ஒரு துஆ எப்படிப்பட்ட சிறப்பை கொண்டது தெரியுமா? அரிசிக்கு கீழ் பாதுகாக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம் என்னும் இன்னும் சொர்க்கத்துல ஒரு புதையல்களில் ஒரு புதையலாகும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. அப்ப இந்த துஆ எவ்வளவு சிறப்பு பெற்ற ஒரு துவாவாக இருக்குன்றதை யோசித்து பாருங்கள். ஆனால் இந்த துவா நம்ம சொல்லி கேட்டிருப்போமா? சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த துவா. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே ஒரு பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? தொண்ணூற்றி ஒன்பது நோய்களுக்கான மா மருந்தாக நிவாரணியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ், இவ்வளவு சக்தி பெற்று இவ்வளவு சிறப்பு பெற்ற அந்த ஒரு துஆ தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹுவை தவிர வேறு எந்த சக்தியும் வலிமையும் கிடையாது. இந்த ஒரு துவா அல்லாஹுவை வந்து நம்ம புகழ்ந்து நம்ம கேட்குறோம். உனக்கு வந்து நிகராக எந்த ஒரு சக்தியும் இல்லை, நீயே சக்தியுடையவன், நீயே வலிமைக்குரியவன். அதுதான் இதனுடைய அர்த்தம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ்வை நம்ம அழைத்து அழைத்து கேட்குறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா சந்தர்ப்பங்களையும் இந்த துவாவை வந்து அதிகப்படுத்தி கேளுங்க. ஒரு ஹதீஸ்ல அறிவிக்கப்படுகிறது, இரவு தொழுகைக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தயாராகிட்டாங்க. ஆனால் நீண்ட நேரம் வந்து அந்த நேரத்தில் வந்து துவா செய்வாங்க. அந்த துவாவுடைய இறுதியில் என்ன துவா ஓதுவாங்க தெரியுமா? இதுதான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று முடிவு செய்வாங்க. அதாவது அந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா துவாவுடைய இறுதியில் இதை ஓதி தான் வந்து நிறைவு செய்வாங்க. அப்போ நம்முடைய துவா எப்படி இருக்க வேண்டும் என்பதை நம்ம சிந்தித்து பார்க்கணும். இந்த துவாவுக்கு சிறப்பு சொல்லணும் சொல்லணும் சொல்லிகிட்டே போகலாம், அந்த அளவுக்கு ஒரு பெரிய சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வார்த்தை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இந்த ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய நேரத்தில் அவனுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடியதாக இருக்குது என்று புகாரி ஹதீஸிலே வந்துள்ளது. மாஷா அல்லாஹ், நம்ம எவ்வளோ பேர் தேவைகள் நிறைவேறல, என்னுடைய கஷ்டங்கள் நீங்களே, என்னுடைய கண்ணீருக்கு அல்லாஹ் தஆலா பதில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ நம்ம ஏக்கத்தோடு இருந்து கொண்டிருப்போம். அல்லாஹுவே வந்து குரானில் நமக்கு சொல்லியிருக்கிறானா, ரொம்ப சிறப்பு பெற்ற ஒரு துஆனா, அப்போ நம்ம கண்டிப்பாக ஓதாமல் இருக்கலாமா? இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சந்தர்ப்பங்கள்லையுமே இந்த துவா ஓதுங்க. இந்த துவாவை சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹால துவாக்களை அங்கீகரிக்கப்படுகிறது. நம்ம எந்த தேவை அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் சரி, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரே வார்த்தை தான். இந்த ஒரே வார்த்தையை கொண்டு நம்ம துவா செய்யும்போது நம்முடைய தேவைகள் நிறைவேற்றப்படுது. நம்முடைய எழுபது வகையான கஷ்டங்களிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் அல்லாஹால பாதுகாத்துக்கிடுகிறான். தொண்ணூற்றி ஒன்பது நோய் நிவாரணியாக இருந்து கொண்டிருக்கிறதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தையோடு சேர்ந்து வரக்கூடியதுதான் மூன்றாம் கலிமா. அதையும் அல்லாஹ்விடத்துல கேளுங்க. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். கடைசியில் பாருங்க, வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். மூன்றாம் கலிமாலையும் இந்த வார்த்தை சேர்ந்து வருகிறது. அதனால இந்த சுபஹானல்லான்றது அல்லாஹுவை புகழக்கூடியதாகும். இன்னும் இன்னும் இந்த கலிமாவை நம்ம ஓதி வரும்போது சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய நூறு பாவங்களை அல்லாஹால மன்னித்து நூறு நன்மைகளை அல்லாஹால நம்முடைய ஏடுகளில் எழுதுகிறான். அது மட்டும் இல்லாமல் நூறு அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்ற அல்லாஹுக்கு மிக மிக பிடித்த ஒரு அமல் இது. அதனால் கண்டிப்பாக இந்த களிமா ஓதுங்க. உங்களால் முடிஞ்சளவு இந்த லா ஹவ்ல வலா குவத்தை உங்களால் முடிஞ்சளவு பத்து முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அப்படி இல்லாட்டினா நூறு முறை இன்னும் அதிகப்படுத்தி நான் ஓதுவேன், அல்லாஹ்விடத்தில் இன்னும் அதிகப்படுத்தி கேட்பேன்னா இன்ஷா அல்லாஹ் குறைந்தபட்சம் ஒரு நூறு தடவையாவது இதை ஓதுங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம பத்து முறை ஓதும் போதே எழுபது கஷ்டங்கள் கவலைகளின் கதவுகளை அல்லாஹால அடைத்து விடுகிறானா, நம்ம நூறு முறை ஓதும்போது இன்னும் அதிக சிறப்பு இருக்கும். அதனால மூன்றாம் களிமால அந்த ஒரு வார்த்தையும் வருது. மூன்றாம் களிமாவையும் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்துல சஜிதாவில் நீங்கள் கேளுங்க. இதை நீங்கள் எந்த நேரத்திலும் கேட்கலாம். இன்னைக்கு நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, லுகர் டைமில் பார்க்குறீங்களா, லுகர் டைமில் நீங்கள் ஓதுங்க. அந்த லுகர் அசர் இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். இல்லை மஹரீபில் பார்க்குறீங்களா, மஹரீபுடைய நேரத்தில் ஓதி அல்லாஹ்விடத்துல சஜிதாவிலிருந்து கேளுங்க. நீங்கள் எந்த நோக்கத்திற்காக, எந்த தேவைக்காக, எந்த கஷ்டம் நம்மை விட்டு நீங்கணும் விலகணும்னு அல்லாஹ்விடத்துல கண்ணீரோடு கேட்குறீங்களோ, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா நடத்தி கொடுக்குற இந்த வார்த்தை ஓதக்கூடிய நேரத்தில் துஆ கபூலாகிறதுனா அப்போ இந்த ஒரு துஆவிற்கு எவ்வளவு சிறப்பு இருக்கும். அதுவும் நபியவங்க எப்போதும் கேட்கக்கூடிய ஒரு துஆவாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எந்த தேவைக்காக கேட்குறீங்களோ அல்லாஹ்விடத்தில் கண்ணீரோடு கேளுங்க, ஈமானோடு உறுதியோடு கேளுங்க. ஏன்னா அல்லாஹுடைய வசனத்தை ஓதி நம்ம கேட்கிறோம். நிச்சயம் அல்லாஹால வெறும் கையோடு அனுப்ப மாட்டான். இந்த துவாவிற்கு நிறைய சிறப்புகள் இந்த வீடியோவிலே நான் சொல்லியிருக்கேன். அவ்வளவு சிறப்பு பெற்று இந்த ஒரு துவாவை நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சந்தர்ப்பங்களையும் நம்ம இறுக்கமாக பிடித்து கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் இந்த ஒரு வார்த்தையை சிறப்பு நம்ம நமக்கு மட்டும் தெரிஞ்சால் போதாது, பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக உங்களை சேர்ந்தவங்களுக்கு எவ்வளோ பேர் வந்து கஷ்டத்தோடும் கவலையோடும் இருந்து கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் இதை அனுப்பும்போது அவங்க அந்த நேரத்தில் கவலையோடும் கஷ்டத்தோடும் இருக்கும்போது இதை ஓதும்போது அல்லாஹால உங்களுக்கு நீங்கள் அனுப்புனதன் மூலமாகவும் நன்மை கிடைக்கும். அவங்க ஓதுறாங்க பார்த்தீங்களா, அந்த நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மறக்காமல் ஓதுங்க. கமெண்ட்டில் துவாவுக்காக வேண்டுங்க. இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். அல்லாஹால உங்களை அனைவருக்கும் நீங்கள் கஷ்டத்தில் இருந்தும் கவலையில் இருந்தும் அல்ஹம்துலில்லான்னு யார் யாரெல்லாம் சொல்லியிருந்தீங்களோ அல்லாஹால உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி இன்ஷா அல்லாஹ் வைப்பான். அதோடு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கண்ணீரோடு இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை கேளுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நீங்கள் பயன்பெறணும் அப்படின்றதுக்காண்டி தான் நிறைய வீடியோக்கள் நம்முடைய சேனலில் போட்டு கொண்டு வரோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹால இந்த துஆவின் மூலமாக நம்ம அனைவருடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி ஹலாலான தேவைகளை அல்லாஹத்தாலா நிறைவேற்றி தந்து அருள்வானாக. யார் யாரெல்லாம் கடனுக்காக இந்த துவாவின் மூலமாக ஓதுகிறார்களோ அவர்களுடைய கடனையெல்லாம் அடைத்து அவர்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.